அவிநாசி அருகே அரசு பள்ளி சமையலர் வன்கொடுமை வழக்கில் 6 பேருக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பூர் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் அருகே குட்டகம் ஊராட்சிக்கு உட்பட்ட திருமலை கவுண்டம்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பணிமாறுதலில் வந்த அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த பாப்பாலை கடந்த 2018ஆம் ஆண்டு ஊரிலிருந்த ஆதிக்க சாதியை சேர்ந்த சிலர் தலித் பெண் சமைக்கக்கூடாது என பிரச்சனை செய்தனர். இதையடுத்து பெண் சமையலர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். அரசு பள்ளி சமையலரை சாதியை சொல்லி அவமானப்படுத்தியும் பணி செய்ய விடாமல் தடுத்ததாக கூறி இச்சம்பவம் தமிழக அளவில் பரபரப்பானது. இது தொடர்பாக பாப்பாள் அளித்த வன்கொடுமை புகார் தொடர்பாக சேவூர் போலீசார் 36 பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்த அன்றைய வட்ட வளர்ச்சி அலுவலர் மீனாட்சி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தன்னை வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி தடையாணை பெற்றிருந்தார். அதன்படி உயர்நீதிமன்றத்தின் சிறப்பு அதிகாரத்தின்படி மீனாட்சி விடுவிக்கப்பட்டார். 4 பேர் இறந்துவிட்டனர். 31 பேர் மீது வழக்கு விசாரணை திருப்பூர் மாவட்ட SC/ST சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த வழக்கில் நீதிபதி எம். சுரேஷ் நேற்றைய தினம் தீர்ப்பு அளித்திருக்கிறார். இதில் 31 பேர் கொண்ட இந்த வழக்கில் 25 பேர் விடுவிக்கப்பட்டனர். தொடர்ந்து பழனிசாமி, சக்திவேல், சண்முகம், வெள்ளியங்கிரி, துரைசாமி மற்றும் சீதாலட்சுமி ஆகிய 6 பேருக்கு தலா 2 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து 6 பேரும் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். தீர்ப்பையொட்டி சமையலர் பாப்பாள் மற்றும் அவரது கணவர் பழனிசாமி ஆகியோர் நீதிமன்றத்திற்கு வந்திருந்தனர். 7 ஆண்டுகளுக்கு பிறகு வழக்கு விசாரணை நிறைவடைந்து தீர்ப்பு அளிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், திருப்பூரில் பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடியினர் மீதான வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் அரசு சிறப்பு வழக்கறிஞராக பாண்டியன் நியமிக்கப்பட்டார். மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன், வழக்கறிஞர் சையத் ஆகியோர் உள்ளிட்ட வழக்கறிஞர் குழுவும் திருமதி பாப்பாள் அவர்களுக்கு ஆதரவாக கடந்த 8 ஆண்டுகளாக வழக்கை நடத்தி வந்தனர். திருப்பூர் மாவட்ட வன்கொடுமை வழக்குகள் சிறப்பு நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் பாப்பாள் வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பில் 6 பேர் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு சாதிய மனோபாவத்தோடும் பட்டியலின மக்கள் மீது நிகழ்த்தப்படுகிற தீண்டாமை வன்கொடுமைகளை நிகழ்த்துபவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும் என நம்புகிறோம் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.